தமது பூர்வீக நிலத்திற்கு செல்வதற்காய் பல வருடங்கள் தவமிருந்து அகதி வாழ்வு வாழ்ந்த சம்பூர் மக்களுக்கான வரத்தை உயர் நீதிமன்றம் வழங்கியது. எனினும் அந்த வரத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையை அந்த மக்கள் தற்போது எதிர்கொண்டுள்ளனர்.
கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டம் சம்பூர் பிரதேச மக்கள் கடந்த 2006ஆம் ஆண்டு தமது கிராமத்தை விட்டு யுத்தத்தினால் இடம்பெயர்ந்தனர். யுத்தம் நிறைவுற்ற போதிலும் பல்வேறு காரணங்களால் சம்பூர் மக்கள் மீள்குடியேறுவதற்கான அனுமதி தொடர்ந்து மறுக்கப்பட்டது. கடந்த பல வருடங்களாக தற்காலிக முகாம்களான கட்டைப்பறிச்சான், பட்டித்திடல், கிளிவெட்டி, மணல் சேனை ஆகிய முகாம்களில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த மக்கள் அகதி வாழ்வை முன்னெடுத்தனர். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் தமது சொந்த காணியிலேயே மீள்குடியேறுவதாக கூறி வந்த இந்த மக்களின் கனவு முதலீட்டு சபைக்கான காணி உரிமத்தை ரத்து செய்யும் வர்த்தமானியில் ஜனாதிபதி கையெழுத்திட்டதன் மூலம் நனவாகியது. இதனைத் தொடர்ந்து தமது பூர்வீக நிலங்களில் குடியேறும் ஆவலுடன் தமது காணிகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கைகளில் சம்பூர் மக்கள் ஈடுபட்டனர். எனினும் இந்த மக்களின் பல வருட கனவை கலைக்கும் வகையில் மே மாத இறுதியில் சம்பூர் மக்கள் அவர்களின் காணிகளை துப்புரவு செய்வதற்கு போலீசார் தடை விதித்தனர். மீண்டும் தமது கனவு கலைந்த நிலையில் தமது நிலத்திற்கான போராட்டத்தை கைவிடாது முன்னெடுத்த சம்பூர் மக்களுக்கான விடிவை இந்த மாதம் உயர் நீதிமன்றம் காட்டியது. திருகோணமலை சம்பூர் பகுதியில் அரசாங்க தேவைக்கென சுவீகரிக்கப்பட்ட காணிகளை மீண்டும் பொதுமக்களுக்கு வழங்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தமது பூர்வீக நிலத்தில் குடியேறும் ஆவலுடன் தமது காணிகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கைகளை மீண்டும் மக்கள் முன்னெடுத்தனர். தற்போது மீண்டும் ஒரு பேரிடி சம்பூர் மக்கள் வாழ்வில் விழுந்துள்ளது. நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவு தொடர்பில் மூதூர் பிரதேச செயலகத்துக்கு அறிவிக்கப்படாமையினால் தமது காணிகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கைகளை முறையாக முன்னெடுக்க முடியாத நிலை தோன்றியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
நாங்கள் வந்து இது மூணாவது கட்டமாக இந்த குடியேற்றம் வந்து எங்களுக்கு இந்த கோட்சால தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் இப்போ மூணாவது தரத்தில் தீர்க்கப்பட்டும் இதுவரைக்கும் எங்களோட கோரிக்கைகள் வந்து இப்போ அரசாங்கம் கொடுத்த இதுக்கு ஒரு நடவடிக்கையும் இன்னும் வரல. பிறகு இப்போ டிஎஸ் ஆஃபீஸால் எங்களுக்கு ஆர்டர் வரும் வரும்னு சொல்லி அவங்க சொல்லி கொண்டிருக்காங்க. இருந்தாலும் எங்களோட காணியை வந்து நாங்கள் வெளியாகி கொண்டு இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து வேலி போடுறது, இப்போ ஒரு கொட்டியில் அடிக்கிறதோ எதுக்கும் எங்களுக்கு ஒரு மன உறுதி இல்லை.
முன்னரை போன்று மீண்டும் தாம் ஏமாற்றப்படுவோமா என்ற அச்சம் மீண்டும் ஒரு முறை சம்பூர் மக்கள் மனதில் எழுந்துள்ளது.
ஆனால் இது வரைக்கும் எங்களை மூதூர் ஜிஎஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு வந்து கூட்டம் வச்சோ ஒன்றும் வந்து இன்னும் தெரியப்படுத்தலை. கேட்டால் சொல்கிறாங்க என்ன அங்கேருந்து கடிதம் வரல, மேலிடத்துல கடிதம் வரல, அது இதுன்னு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்காங்க.
பல வருட போராட்டம், பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் அகதியாக சம்பூர் மக்கள் வாழ்ந்தமைக்கான ஒரே ஒரு காரணம் பூர்வீக காணியில் மீள்குடியேறும் ஒரே ஒரு எதிர்பார்ப்பாகும். இந்த எதிர்பார்ப்பு என்றேனும் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் இன்றும் போராடுகின்றனர் சம்பூர் மக்கள்.